ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingலேருந்து உங்கள் கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா கீரை போண்டா தான் செய்ய போகிறேன். ரொம்ப சத்தான இந்த கீரை போண்டா செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு நான் இன்றைக்கி சிறுகீரை தான் எடுத்திருக்கேன். நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க, தண்ணி மாற்றி. அப்புறம் தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துகிட்டு கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து கடலை மாவு ஒரு கப் அளவுக்கு, நான் எடுத்துருக்கிற கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன் அரைக்கட்டு கீரைக்கு. இதே கப்பில் ஒரு கால் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அரிசி மாவு போடுறதால இந்த போண்டா நல்லா கிறிஸ்பியாக வரும். பாருங்கள், அதே கப்பில் ஒரு கால் கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. கொஞ்சமாக தோசைக்கு போடுற சோடா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. தேவைக்கு உப்பு, சோம்பு அரை ஸ்பூனு, பச்சை மிளகா வந்து நாலு எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஆறு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. காரம் வந்து உங்களுக்கு தேவையானது பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு நாலு பச்சை மிளகா போடுறேன். எக்ஸ்ட்ரா வேணுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ மிக்சியில் வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கொஞ்சம் சோம்பு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி இந்த போண்டாவில் மிக்ஸ் பண்ணுறதால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும் போண்டா. இதை வந்து கொஞ்சமாக தண்ணி போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து இந்த பவுலில் வந்து வெங்காயம், அப்புறம் வந்து தோசைக்கு போடுற சோடா வந்து நான் கொஞ்சம் கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். தேவைக்கு உப்பு எல்லாமே போட்டு ஃபஸ்ட்டு தண்ணி போடாதீங்க. தண்ணி போடாமல் நம்ம கீரையிலேயே தண்ணி விடும், வெங்காயத்துலேயும் தண்ணி விடும். அதனால் வந்து நல்லா வந்து நல்லா வந்து ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். கொர கொரப்பாக அரைங்க, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூட தேவையில்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சிருக்கேன். இது வந்து இந்த மாவில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கூட தண்ணி போட வேணாம். அப்புறம் வந்து நமக்கு தேவைப்பட்டால் தெளித்து பிசைஞ்சிக்கலாம். நல்லா பால்ஸ் மாதிரி உருண்டையாக இருக்கணும் வரணும் இந்த போண்டா மாவு. அதனால் பார்த்து தண்ணி கலந்துக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதான். இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் அளவுக்கு நான் போட்டேன். அது வீடியோவில் விழலை. நீங்கள் பொரிக்கிற எண்ணெய் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சம் மிதமான சூட்டில் போட்டிங்கனாலும் நல்லா வந்து மொறு மொறுன்ட்டு இருக்கும் இந்த போண்டா. பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டு இன்னும் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி நம்ம மிக்சி ஜாரில் மசாலா அரைச்சோம் இல்லையா, அதில் வந்து நம்ம கலந்துட்டு பாருங்கள் தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், தண்ணி போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு பக்குவம் வரணும் நம்ம போண்டா போடுறதுக்காக. மற்ற போண்டா கொஞ்சம் தண்ணியாக போடுவோம். கீரை போண்டா பொறுத்த வரைக்கும் பாருங்கள் இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வரணும். அப்போ தான் நல்லா வந்து உடையாமல் நல்லா ஷேப்பாக வரும் போண்டா.
ஷேப்பாக வரணுன்னா பாருங்கள் இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து நம்ம பொரித்து எடுத்துடலாம் போண்டா. அடுப்பு பற்ற வச்சுட்டு பேன் வச்சுட்டு தேவைக்கு எண்ணெய் போட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக எண்ணெய் போட வேணாம். எவ்வளோ நமக்கு பொரிக்கிறதுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் போட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக எண்ணெய் போட்டு ரீயூஸ் பண்ணாதீங்க. இப்போ பாருங்கள் எண்ணெய் சூடாகட்டும். பாருங்கள் நான் இந்த அளவுக்கு இருக்குது நம்ம பிசைஞ்ச இந்த மாவு. இதை வந்து பாருங்கள் நம்ம பால்ஸ் பண்ணால் நல்லா பால்ஸ் மாதிரி வரும். பாருங்கள் இந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம போட்டோம்னா போண்டா உடையாமல் ஷேப்பு நல்லா வரும். பாருங்கள் எண்ணெய் சூடாயிடுச்சு. ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையாகவும் வைக்காதீங்க, ரொம்ப ஸ்லோவாகவும் வைக்காதீங்க. மீடியமாக இருக்கட்டும். அப்போ தான் உள்ளெல்லாம் இந்த போண்டா மாவு பொரிஞ்சு வரும். பாருங்கள் இப்போ சின்ன சின்ன பால்ஸாக நான் போ கையிலேயே இப்போ ரவுண்ட் பண்ணிவிட்டு நான் போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் ஸ்லோவாக குக் ஆகட்டும். அப்போ தான் உள்ளே இந்த போண்டா மாவு நல்லா வெந்து வரும். ஃபஸ்ட்டு போட்டோடனே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு திருப்பி போடாதீங்க. நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் போண்டா பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஷேப்பு நல்லா போண்டா ரவுண்ட் ஷேப்பில் வரும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாருங்கள் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. ஃப்ளேம் வந்து மீடியமில் தான் வச்சுருந்தேன். இப்போ வந்து க திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் ஸ்லோவாகவே குக் ஆகட்டும் இந்த போண்டா. பாருங்கள் திருப்பி போட்டேன். இதே மாதிரி எல்லா சைட்லேயும் ஒரு ஈவனாக கலர் வர மாதிரி அப்பப்போ திருப்பி போட்டுக்கோங்க. கலர் வராத போண்டாவை பார்த்து ஒவ்வொன்றா திருப்பி போடுங்க. எல்லா சைடும் ஒரே கலர் வரணும். அப்போ தான் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மேலே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக நல்லாயிருக்கும். பாருங்கள் வியூவர்ஸ், இந்த போண்டா பாருங்கள் எல்லா சைடும் திருப்பி போட்டு ஒரே கலர் ஈவனாக வந்துடுச்சு. இப்போ இந்த போண்டா எடுத்துக்கலாம். இது வெந்துடுச்சு. பாருங்கள் ஒரு ஈடு எடுத்துகிட்டு இப்போ வந்து அடுத்த ஈடு மாவு நான் போட்டுக்கிறேன் போண்டாவை. கையில் பாருங்கள் ஒட்டாமல் மாவு வருது. பக்கோடா பதத்துக்கும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் போதும். ரொம்ப கெட்டியாகவும் வேணாம். பாருங்கள் நான் எடுத்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது. கையில் உருண்டை பிடிக்கிற மாதிரி வரணும் உங்களுக்கு ஷேப்பு. பாருங்கள் இந்த ஈடு போண்டாவும் போட்டு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ நான் திருப்பி போட்டுக்கிறேன்.
பாருங்கள், எல்லா சைடும் ஒரே கலர் வர்ற மாதிரி நல்லா திருப்பி திருப்பி போட்டு பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வந்துடுச்சு. சில பேர் கொஞ்சமாக போண்டாவில் கீரை போடுவீங்க. நீங்கள் அரைக்கட்டு கீரை தாராளமாக போடலாம். உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். நம்ம போட்டிருக்கோம் இல்லையா இந்த மசாலா, இஞ்சி பூண்டு இந்த பச்சை மிளகாலாம் அரைச்சி, அதனால ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த போண்டா. பச்சை மிளகா வாயிலையும் அகப்படாது. நீங்கள் போண்டான்ட்டு செஞ்சிங்கனாவே இந்த மாதிரி பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, சோம்பு கொஞ்சம் அரைச்சி போட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் போண்டா. இது ஒரு டிப்ஸு தான். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக வரும். பாருங்கள், அடுத்த ஈடு போண்டாவும் வெந்து வந்துடுச்சு. எல்லா எல்லா இடத்துலையும் பாருங்கள் ஒரே கலராக இருக்குது. போண்டா பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வரும். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போ சர்வ் பண்ணுறதை பார்க்கலாம். இது சட்னி கூட சாப்பிட்லாம். உடச்சக்கடலை சட்னி இல்லைன்னா வேர்க்கடலை சட்னி எது கூடவும் சாப்பிட்லாம். இதுக்கு தேவையே இல்லை சட்னி, நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கும் இதை கொடுத்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம்.